ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இதனுடைய அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரோட கனெக்ட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். நீங்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இப்போ இந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் வந்து ரெடி. நான் இந்த ஸ்பீக்கரோட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சேனலுக்காக ஃபோர் இன்ச்சில் வந்து ஊஃபரோட கனெக்ட் பண்ணியிருக்கேன்.
தருதல மனசுக்குள் வந்த காதலிக்க கைடு இல்ல.
ஸோ chillness வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக வந்து விழுகுது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதனால தான் என்னோட கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப இதே வந்து tweeter வேணும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் tech aavinan channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாம audioex A X double three double zero அப்படிங்கிற மேக்னெட்டிக் ட்வீட்டரோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். சரி, இதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பீசோ எலக்ட்ரிக் tweeter அப்படிங்கிறத வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் நிறைய பிராண்ட் நம்மளுக்கு ஃபெமிலியர் ஆனது வந்து இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேபிக்கு, மிலீனியம், டான்வா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸான பீசோ எலக்ட்ரிக் tweeter டைப்ஸுங்க. இது வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பஸ்ஸில் கூட நம்ம வந்து பார்த்துருப்போம். பட் இதில் வந்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய chillness அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும். ரெண்டாவது, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறது தான் வந்து நம்ம மியூசிக்காக வந்து வெளியே கேட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த ரெக்கார்டிங்கில் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் என்னவா ப்ரொடியூஸ் பண்ணிச்சோ அதே சேம் சவுண்டு இது வந்து இந்த பீசோ எலக்ட்ரிக் tweeter வந்து ப்ரொடியூஸ் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ரொடியூஸ் பண்ண நாய்ஸை விட இதில் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும். இதான் வந்து நித நிதர்சனமான உண்மை. சரி, அப்புறம் இதுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படின்னு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த magnetic tweeter தான். இந்த மேக்னெட்டிக் ட்வீட்டரில் நிறைய பிராண்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதில் இந்த audioex tweeter வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக நான் நம்ம என்னோட கஸ்டமர்ஸ்க்கு வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாரும் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க. இதனுடைய அவுட்புட் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அந்த இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அதை அந்த ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூ வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். மேலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நியோடியம் tweeter அப்படிங்கிறது இன்னொரு டைப் வந்திருக்கு. இது மேக்னெட்டிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வெர்ஷன் வந்து இந்த நியோடியம் tweeter. ஒரு tweeter வந்து ரிவ்யூ போடுங்க போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ செப்பரேட் வீடியோ ரெடி பண்ணி உங்களுக்காக வந்து எக்ஸ்க்ளூசிவாக போடுறேன். சரி வாங்க, இந்த வீடியோவில் இந்த audioex A X double three double zero அப்படிங்கிற magnet tweeter எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். சரி, ஃபர்ஸ்ட் இதனுடைய ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ பாக்ஸில் வந்து இந்த மாதிரி தான் வந்து tweeter வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா audioex branding வந்து இருக்குது. கீழே வந்து மாடல் நம்பர் வந்து A X double three double zero. ஒரு பேர் வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து இருக்கும். ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபயரில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம ஃப்ரண்ட் சேனலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். ரியலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கோ மட்டும்தான் வரும், சென்டரில் வந்து வாய்ஸ் வரும். என்னோட சஜஷன், நீங்கள் ஃப்ரண்ட் சேனலுக்கு மட்டும் இந்த audioex tweeter வந்து பயன்படுத்தினா போதும் அப்படிங்கிற அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். சரி, இதை குயிக்காக வந்து பார்த்துடலாம். இந்த ரிவ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த tweeter ரெண்டு விதமாக உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். ஒன்று வித்தவுட் நெட்வொர்க் போர்டு, இன்னொன்று with network board. So with network board network board வச்சிருக்கும் போது என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றதை நீங்கள் சொல்லுங்கள் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில். அதே மாதிரி வித்தவுட் ஃபில்டர் வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன், அதாவது நெட்வொர்க் ஃபில்டர் இல்லாமல் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அப்போ என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக புதுசாக audio ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஃபீட்பேக் வந்து ரொம்ப முக்கியமானதாக வந்து இருக்கும் அப்படின்னு நான் இந்த இடத்துல வந்து நினைக்கிறேன். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு tweeter நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து audio செக் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வித்தவுட் ஃபில்டர் வந்து கொடுக்க போகிறேன். சவுண்ட் எப்படி இருக்குன்றது நீங்கள் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம ஃபில்டர் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். இன்புட் சைடு வந்து சால்ட்ரிங் பண்ணிங்க. உங்களோட பாசிட்டிவ் நெகட்டிவ் கரெக்டாக வச்சு சால்டர் பண்ணிங்க. ஸோ ஒயிட் வந்து இங்கே கிரே கலர் வந்து பாசிட்டிவாக வச்சுருக்கேன். பொலாட்டி மாற்றிட்டாங்க, ஏன்னா அந்த பொலாட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ பொலாட்டி மாற்றினீங்கன்னா உங்களோட எக்ஸ்பெக்டட் ரிசல்ட் வந்து வராது அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிடுறேன். இது நிறைய பேர்த்துக்கு தெரியும், ஒரு சில பேர்த்துக்கு புதுசாக audio கற்றுக்கிறவங்களுக்கு தெரியாது. ஸோ தெரிஞ்சுக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்புட் வந்து கனெக்ஷன் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் இதுலேருந்து அவுட்புட் எடுத்து நம்ம tweeter க்கு வந்து கொடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் முடிஞ்சிருச்சு. நான் இந்த ஒரு ஒயர் வந்து ஃப்ளோட்டிங்கில், அதாவது கையிலேயே வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித் ஃபில்டர் வித்தவுட் ஃபில்டர் காட்டுறதுக்காக. ஸோ இந்த இடத்துல வச்சுன்னா ஃபில்டரில் போயிட்டு வெளியே வருது அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நான் வந்து ஆம்போட கனெக்ட் பண்ணியிருக்கேன், எந்த ஒரு ஃபில்டரும் ஆட் பண்ணல, அதாவது இந்த நெட்வொர்க் போர்டில் நான் யூஸ் பண்ணல அப்படின்றது மீனிங்கு. சரி, இப்போ நம்ம சாங்ஸ் ப்ளே வந்து ப்ளே பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரைட், சாங் ப்ளே ஆக ஆரம்பிச்சிச்சு. ஃபர்ஸ்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வித்தவுட் ஃபில்டர் வந்து கொடுக்குறேன், அதாவது வித்தவுட் நெட்வொர்க் போர்டு வந்து கொடுக்குறேன். இப்போ chillness எப்படி இருக்குங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நான் ஃபில்டர் வழியாக கொடுக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மியூசிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஃபில்டரில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மியூசிக்கே வந்து ரொம்ப ராவாக இருக்குது. பட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர் வழியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதனுடைய ஸ்மூத்னஸ் வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ஸ்மூத்தாக வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த சவுண்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ என்னோட கஸ்டமர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இடத்துல என்னோட பிளேஸில் இருக்கிற டெமோ வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ அதனால் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ audioex இந்த magnet tweeter தான் வந்து கேட்குறாங்க. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவார்டு பிராண்டோட magnet tweeter வந்து இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இதோட இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து இருக்கும். பட் அதனுடைய வீடியோ செப்பரேட் வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்து போடுறேன். மறுபடியும் ஒரு டைம் டெஸ்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வித் நெட்வொர்க் போர்டு, இது without network board. So without போர்டில் போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாய்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, வாய்ஸ் வருது. பட் chillness அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டம்ப் பண்ணிடுது. பட் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் போர்டில் போடும்போது வாவ், மியூசிக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஃபீல் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இதனுடைய அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரோட கனெக்ட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். நீங்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இப்போ இந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் வந்து ரெடி. நான் இந்த ஸ்பீக்கரோட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சேனலுக்காக ஃபோர் இன்ச்சில் வந்து ஊஃபரோட கனெக்ட் பண்ணியிருக்கேன்.
தருதல மனசுக்குள் வந்த காதலிக்க கைடு இல்ல சொல்ல.
ஸோ chillness வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக வந்து விழுகுது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதனால தான் என்னோட கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப இதே வந்து tweeter வேணும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரி, உங்களுக்கும் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஆம்ப் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் வந்து இருக்குது. ஸோ அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆம்ப் வந்து செஞ்சு கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் ஸ்டே டியூன்ட். Thanks for வாட்சிங். Thank you.